வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். நெல்லுக்கான குறைந்தபட்ச விலையை வழங்க நடவடிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு இலவச காலணிகளுக்கான வவுச்சர். தேயிலை கொழுந்துக்கள் பங்கசு தொற்றினால் பாதிப்பு. காசா போர் நிறுத்தம் நம்பிக்கை இல்லை என்கிறார் இட்ரம். இனி விரிவான செய்திகள். நெல்லுக்கான உத்தரவாத விலைக்கு பதிலாக எதிர்காலத்தில் குறைந்தபட்ச விலையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் உற்பத்திக்கான விலையை 1/3 அதிகரித்த நெல் உற்பத்திக்கான விலையை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த விலைக்கேற்ப நெல் கொள்வனவு இடம்பெறும். அத்துடன் நெல்லுக்கான குறைந்தபட்ச விலையும் நிர்ணயிக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் தேயிலை பயிர் செய்கையில் ஏற்பட்டுள்ள இனம் தெரியாத பங்கசு தொற்று காரணமாக சிறு தேயிலை உற்பத்தியாளர்கள் பொருளாதார ரீதியாக நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். இந்த பங்கசு தொற்றால் தேயிலை கொழுந்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தேயிலை உற்பத்தியானது 100க்கு 40 முதல் 50% குறைவடைந்துள்ளது. குறிப்பாக ரத்தினபுரி, பாலாங்கொடை உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிலைமை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பங்கசு தொற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என சிறு தேயிலை உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் மத குருமார்கள் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு ஜோடி காலணிகள் வழங்குவதற்கான சுமார் 3000 ரூபாய் வவுச்சர்கள் வழங்க அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் கருணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவின்படி குறித்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 250க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட 6000 பாடசாலைகளில் கல்வி கற்கும் 6,50,000 மாணவர்களுக்கும் 250க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட தெரிவு செய்யப்பட்ட பாடசாலையின் 1,40,000 மாணவர்களுக்கும் இந்த வவுச்சர்கள் வழங்கப்பட உள்ளது. கூடுதலாக இந்த சான்றிதழ்கள் சிறப்பு தேவைகள் உள்ள மாணவர்கள் கல்வி கற்கும் 28 பாடசாலைகளை சேர்ந்த 2300 மாணவர்களுக்கும் பிரிவேனாக்களில் கல்வி கற்கும் 30,000 சாதாரண மற்றும் துறவியர் மாணவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளன. மேலும் பாடசாலை மாணவர் ஊட்டச்சத்து திட்டத்தை 2025ஆம் ஆண்டிலும் தொடர அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலைநிறுத்தப்படும் என்பதில் தனக்கு நம்பிக்கை இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நிரூபர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், அது எங்கள் போர் அல்ல, இது அவர்களின் போர், ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றார். இருப்பினும் ஹமாஸ் பலவீனம் அடைந்து விட்டதாகவும் காசா ஒரு பெரிய இடிப்பு தளம் போல் வந்து இருப்பதாகவும் அவர் மேலும் கூறினார். திட்டம் முன்னேறினால் காசாவுடன் அழகான விஷயங்களை செய்ய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். இது கடலில் ஒரு அற்புதமான இடம், உங்களுக்கு தெரியும், எல்லாம் நன்றாக இருக்கிறது என அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.